வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். கடந்த ஒரு வாரத்தில் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தோட விலை குறிப்பாக சரிவுன்னு மட்டும் பார்க்குறப்ப ஆல்மோஸ்ட் நாலாயிரத்தி நானூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்கா சைனா இடையே வந்து பார்த்தீங்கன்னா ரெசிப்ரோக்கல் வரி வந்து இப்போ தற்காலிகமாக நிறுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பேச்சுவார்த்தை மூலமாக அதை தீர்க்க போகிறாங்க. இதனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இதை சார்ந்து கடுமையாக சரிய போகுது. இதை பற்றிலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு கிராம் தங்கம் ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதிமூணாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே ஒன்பதாயிரத்தி ஐநூற்றி பதிமூணாம். எட்டு கிராம் எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நான்காக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எழுபத்தி ஆறாயிரத்தி நூற்றி நான்காக காணப்படுற விலை. பத்து கிராம் தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நூற்றி முப்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே தொண்ணூற்றி ஐந்தாயிரத்தி நூற்றி முப்பதாகும். நூறு கிராம் ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்தி முந்நூறாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஒன்பது லட்சத்து ஐம்பத்தி ஓராயிரத்து முந்நூறு ரூபாயாக காணப்படுது. எட்டு கிராமோட விலையில் இதில் சரிவுன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஐயாயிரம் சரிஞ்சு காணப்படுறதில்ல. எட்டு கிராம் மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள்னு பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஆறாயிரத்துலேருந்து அதிகபட்சமாக எழுபத்தி ஓராயிரம் வரை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்க வேலையில். அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கம் ஒரு கிராம் எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டாயிரத்தி எழுநூத்தி இருபதா நீடிக்கிற விலை. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து வரலாறு கணவர்களுக்கு சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராம் அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாயாக காணப்படுது. இதுல சரிவுன்னு மட்டும் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சவரனுக்கு ஆல்மோஸ்ட் நாலாயிரத்தி நானூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து அறுபத்தி ஒன்பதாயிரத்துல இருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா அறுபத்தி நான்காயிரம் அறுபத்தி நான்காயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சுக்குள்ள சரிய வாய்ப்புகள் இருக்க விலையில பத்து கிராம் எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூறுவா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எண்பத்தி ஏழாயிரத்தி இரநூறாம். நூறு கிராம் எட்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரமா காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அதே எட்டு லட்சத்து எழுபத்தி ரெண்டாயிரம் ரூபாயா காணப்படுது. தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை தொடர்ந்து கடுமையாக சரின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. பதினெட்டு கிராம் தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா நீங்கள் குறைவான விலையில தங்கம் வாங்க முடியும். ஒரு கிராம் ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்தா இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா அது ஏழாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து ரூபாயா காணப்படுற விலை. எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்தி நானூற்றி எண்பதாக காணப்பட்டது. விலை மாற்றம் பூஜ்ஜியமா ஐம்பத்தி ஏழாயிரத்து நானூற்றி எண்பது ரூபாயாவே நீடிக்குது. இது மேற்கொண்டு நம்மளுக்கு ஐம்பத்தி ஏழாயிரத்துலேருந்து குறைந்தபட்சமாக பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த ரேஞ்ச் போகும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டாயிரம் ஐம்பத்தி மூன்றாயிரம் அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு அப்படின்னு எக்ஸ்பர்ட்ஸ் வந்து இன்னொரு ப்ரெடிக்ஷனையும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாக இருந்தது. விலை மாற்றம் பூஜ்ஜியமாக எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூற்றி ஐம்பதாவே நீடிக்குது. தங்கம் விலையானது தற்போது குறைய தொடங்கியுள்ளது. தங்கத்தின் விலை குறைவின் பின்னணியில் பல முக்கியமான நிகழ்வுகள் உள்ளன. அவற்றில் சில நிகழ்வுகளை இங்கு பார்க்கலாம். அமெரிக்கா சீனா இடையிலான வரி தொடர்பான ஒப்பந்தங்கள், பணவீக்கம் குறைந்துள்ளது, சர்வதேச பணவீக்கம் மற்றும் இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் நிறுத்தம் உட்பட்ட பல்வேறு காரணங்களால் தங்கத்தின் விலை குறைய வழிவகுத்துள்ளது. இது வரும் வாரத்திலும் கடுமையான அல்லது மிக கடுமையான சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்பு.